காஷ்மீரி சில்லி எப்பயும் அரைச்சி வைக்கிறது தாங்க, தீந்துருச்சு. அதனால் அதுவும் ஒரு கிலோ வாங்கி நல்லா காய போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் நான் குழம்பு மிளகாய் தூளுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி அதையுமே நம்ம ரெடி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அதுக்கும் காய வச்சாச்சு. இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இது எல்லாமே வெந்தயம், சீயக்காய், பூந்திக்கொட்டை இதெல்லாமே காய வச்சு வச்சுருக்கேன் சீயக்காய் அரைக்கிறதுக்காக. அப்புறம் மஞ்சள் அரைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அது கூட ஒன்று சேர்த்துருக்கேன். இது என்னென்னா நம்ம வந்து இந்த தோல் மட்டும், இது வந்து இந்த காயோட தோலை மட்டும், விதையை மட்டும் எடுத்துடணுங்க. இது என்ன காய் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தோலை மட்டும் நம்ம எடுத்து அதை வந்து சேர்த்துக்கணும். அதோட இதை ஃபேஸ் பேக்காக கூட போடலாம். இது என்ன காயின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். இதை சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நான் இந்த டைம் தான் மஞ்சளில் அதை சேர்த்துருக்கேன், இது வரைக்கும் சேர்த்ததில்ல. இதுதான் ஃபஸ்ட் டைம்ங்க. சேர்த்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம தனியாக ஃபேஸ் பேக் போடுறது கிடையாது. மஞ்சள் போட்டு குளிக்கும் போது இதையும் சேர்த்து நம்ம சேர்க்குற மாதிரி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.